இந்திய பெண்கள் ஐஸ் ஹாக்கி அணி ஆசிய கோப்பையில் வெண்கலம் வென்றது. அல் ஐன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அல் ஐன் நகரில் நடைபெற்ற பெண்களுக்கான ஆசிய கோப்பை ஐஸ் ஹாக்கி தொடரில் இந்திய பெண்கள் அணி வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இத்தொடரில் இந்தியா, மலேசியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பிலிப்பைன்ஸ் மற்றும் கிர்கிஸ்தான் என ஆறு அணிகள் பங்கேற்றன. ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளுடன் தலா ஒருமுறை மோதின. இந்திய அணி தனது முதல் இரு போட்டிகளில் மலேசியாவிடம் ஒன்று முதல் மூன்று வரை என்ற கோல் கணக்கிலும், ஈரானிடம் நான்கு முதல் ஐந்து வரை என்ற கோல் கணக்கிலும் தோல்வியை சந்தித்தது. எனினும் மனம் தளராத இந்திய அணி தனது அடுத்த போட்டியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸை ஐந்து முதல் நான்கு வரை என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி மீண்டெழுந்தது. பின்னர் பிலிப்பைன்ஸிடம் ஒன்று முதல் நான்கு வரை என தோல்வியடைந்தாலும் தனது கடைசி போட்டியில் கிர்கிஸ்தானை ஷூட் அவுட் முறையில் மூன்று முதல் இரண்டு வரை என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. ஐந்து போட்டிகளில் ஏழு புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்த இந்திய அணிக்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்தது. இத்தொடரில் பிலிப்பைன்ஸ் பதினைந்து புள்ளிகள் தங்கப் பதக்கத்தையும் ஈரான் பன்னிரண்டு புள்ளிகள் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றன. இந்திய பெண்கள் ஐஸ் ஹாக்கி அணியின் இந்த வெண்கலப் பதக்கம் நாட்டின் ஐஸ் ஹாக்கி வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும். இவர்களது இந்த வெற்றி வருங்கால பெண் ஐஸ் ஹாக்கி வீராங்கனைகளுக்கு உத்வேகமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை.